வணக்கம் சார், ஆப்பிள் கலர் சார்ட்டர்லேருந்து பேசுகிறோம். நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து கலர் சார்ட்டர் மிஷின் பண்ணிகிட்ருக்கோம். கோயம்புத்தூர் தான் ஓன் மேக்கு. நம்ம வந்து இந்தியா மேடு மிஷின் இது, இம்போர்ட்டட் மிஷின்லாம் கிடையாது. முழுக்க முழுக்க வந்து இது கோயம்புத்தூரில் தான் நம்ம பண்ணிகிட்ருக்க மிஷினு. நாங்கள் வந்து ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக எல்லா ப்ராடக்ட்டையும் மிஷின் கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து முந்திரிக்கு வந்து ஒரு இரநூறு மிஷின் கொடுத்துருக்கோம். ஒரு நாலு மூணு ஸ்டேட்டில், ஆந்திரா, கர்நாடகா, ஒரிசா, தமிழ்நாடு மூணு ஸ்டேட்டில் மிஷின் கொடுத்துருக்கோம். இது வந்து இப்போ பண்ருட்டியில் எக்ஸ்போ போட்டிருக்கோம். இந்த பண்ருட்டி எக்ஸ்போவில் வந்து இன்றைக்கி ரெண்டு நாள் எக்ஸ்போவில் வந்து இந்த மிஷினோட இந்த ரெண்டு மிஷின் வந்து ஆஃபர் போட்டிருக்கோம். இந்த மிஷினோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது மணிக்கு வந்து இரநூத்தி ஐம்பது கிலோ க்ளீன் பண்ணது. மினி சார்டெக்ஸ் மிஷின் இது. இது வந்து இன்றைக்கி ரெண்டு நாள் ஆஃபர். இது ஆக்சுவலாக ப்ரைஸ் ரேட் வந்து அஞ்சு லட்சத்து ஐம்பதாயிரம் போயிட்டு இருக்குது. இது இன்றைக்கி ரெண்டு நாள் ஆஃபருக்கு வந்து நாலு லட்சம் ப்ளஸ் டேக்ஸ் போட்டிருக்கோம். இது ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது கிலோ உங்களுக்கு ஆவரேஜாக க்ளீன் பண்ணி கொடுக்கும். இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு single shoot machine, A I technology, image capture processing machine இது. இதில் எந்த மெட்டீரியலும் மல்டி கிரைன் மிஷினஸ் தான் இது எல்லாமே. எது வேணாலும் நம்ம போட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். முந்திரி, திராட்சை திராட்சை உதிர் திராட்சை, கிரவுண்ட்நட்டு எல்லாமே ஒரு இருபது இருபத்தஞ்சி ப்ராடக்ட் ப்ராடக்ட் பண்ணியிருக்கோம். எது வேணாலும் போட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். இது மணிக்கு வந்து ஒரு நானூறுலேருந்து ஐநூறு கிலோ உங்களுக்கு அவுட்புட் ஒரு கிடை கிடைக்கும் உங்களுக்கு. இதனோட ரேட் வந்து ஆறு ஐம்பது ப்ளஸ் கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஆறு ஐம்பது ப்ளஸ் டேக்ஸ் கொடுத்துட்ருக்கோம். இது இன்றைக்கி இந்த எக்ஸ்போ ப்ரைஸ்னால அஞ்சு ஐம்பது ப்ளஸ் டேக்ஸ் பண்ணியிருக்கோம். இது ரெண்டு நாள் ஆஃபர் தான் போட்டிருக்கோம். இதில் யாராவது ரேட்டு கன்ஃபார்ம் பண்ணுறவங்களுக்கு வந்து டோக்கன் அட்வான்ஸ் பத்தாயிரம் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அதுலேருந்து பத்து நாளில் நாங்கள் மிஷின் டெஸ்பாச் கொடுத்துருவோம் உங்களுக்கு. இது வந்து ஒரு ஐநூறு கிலோ க்ளீன் ஆகும் உங்களுக்கு. நீங்கள் எங்கேருந்து வரீங்க? எந்த ஃபேக்ட்ரி உங்களுக்கு?
மாளிகை மட்டும் Varalakshmi cash.
Okay okay okay. நம்ம இங்கே பண்ருட்டியில் வந்து ஒரு எட்டு மிஷின் கொடுத்துருக்கோம். நம்ம காட்டாண்டி குப்பத்தில் ஓடிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அந்த வடக்கு பத்து வடக்கு சாத்திப்பட்டு, அப்புறம் முத்தரசன் குப்பத்தில் போட்டிருக்கோம். நீங்கள் இப்போ இது இன்றைக்கி ரெண்டு நாள் ஆஃபர் போட்டிருக்காது. இது ஆக்சுவலாக ப்ரைஸ் ரேட் வந்து ஆறு ஐம்பது ப்ளஸ் டேக்ஸ் பண்ணிட்டு இருக்குது. இதுக்கு இன்றைக்கி ரெண்டு நாள் ஆஃபர் வந்து அஞ்சு ஐம்பது ப்ளஸ் டேக்ஸ் கொடுக்குறோம். அது டபுள் ஷூட் வந்து எட்டு ஐம்பது ப்ளஸ் டேக்ஸ்.
டபுள் ஷூட் எட்டு ஐம்பது ப்ளஸ் டேக்ஸ்.
ஆமாம், எட்டு ஐம்பது ப்ளஸ்.
இன்ஸ்டாலேஷன் எல்லாமே சேர்த்தா?
ஆமாம், எல்லாமே சேர்த்து தான் உங்களுக்கு வந்து அஞ்சு ஐம்பது ப்ளஸ் டேக்ஸ் போட்டிருக்கோம். இது மார்க்கெட் ப்ரைஸ் வந்து ஆறு ஐம்பது தான் நம்ம கொடுத்துருக்கோம். காட்டாண்டி குப்பத்தில் கொடுத்து ஓடிட்டு இருக்கு மிஷின். இது சத்யராஜ் இதுன்னு சொல்லிட்டு ஜேஎஸ்டி கேஷ்யூ இங்கே ஓடிட்டு இருக்கு.
ஏசி
சம்மட்டி குப்பத்தில் ஒரு மிஷின் கொடுத்துருக்கோம். அப்புறம் வடக்கு சாத்திப்பட்டு அதுலேயும் ஒரு மிஷின் கொடுத்து ஓடிட்டு இருக்கு. கரெக்டு சிங்கிள் பேஸ் மிஷின் தான் உங்களுக்கு. இது சிங்கிள் பேஸ் தான்.
சிங்கிள் பேஸ்
வீட்டில் நீங்கள் வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் எல்லாம் எப்படி யூஸ் பண்ணாங்க அதே சேம் தான் கான்செப்ட். த்ரீ பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் லைன் மட்டும் தான் த்ரீ பேஸ் லைன் அதுக்கு வரும் உங்களுக்கு. ஏர் கம்ப்ரஸர் மட்டும் தான். உங்களோட அட்ரஸ் எல்லாம் கொடுங்க, பேசுவோம்.
இப்போ எத்தனை நாள் டெலிவரி?
நீங்கள் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா ஒரு பத்து நாளில் டெலிவரி கொடுத்துருவோம். ஒரு வாரத்தில் டெலிவரி கொடுத்துருவோம். ஆமாம் ஆமாம். இதே மிஷினோட கன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா கம்பெனி போய்ட்டு மிஷின் வரும் உங்களுக்கு.